இன்று ஜூலை பதினொன்று. ஆண்டுதோறும் இன்றைய தினம் உலக மக்கள் தொகை தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்து தவத்திரு குன்றக்குடி அடிகளார் என்று பிறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு உலக மக்கள் தொகை ஐநூறு கோடியை எட்டியதாக இன்று அறிவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து இரண்டு விடுதலை புலிகளை ஆதரித்து பேசிய குற்றச்சாட்டில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ இன்று கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து ஆறு மும்பை நகரின் புறநகர் பகுதியில் ஓடிய ரயில்களில் குண்டுகள் வெடித்தது. இதில் இருநூறுக்கும் அதிகமானோர் பலியான தினம் இன்று.